திருப்புகழ் தொண்ணூற்றிரண்டு. முலை முகம் திமிர்ந்த கலவையும் துலங்கு முறுவலும் சிவந்த கனிவாயும் முருகு அவிழ்ந்து உதிர்ந்த மலர்களும் சரிந்த முகிலும் இன்பச் சிங்கி விழிவேலும் சிலை முகம் கலந்த திலதமும் குளிர்ந்த திருமுகம் ததும்பும் குருவேர்வும் தெரிய வந்து நின்ற மகளிர் பின் சுழன்று செயலழிந்து உழன்று திரிவேனோ. மலை முகம் சுமந்த புலவர் செம் சொல் கொண்டு வழி திறந்த செங்கை வடிவேலா வளர்புனம் பயின்ற குறமடந்தை கொங்கை மணிவடம் புதைந்த புயவேளே. அலைமுகம் தவழ்ந்து சினை முதிர்ந்த சங்கம் அலறி வந்து கஞ்ச மலர் மீதே அலி கலந்து இரங்க இசையுடன் துயின்ற அரிய செந்தில் வந்த பெருமாளே. முலை முகம் சுமந்த புலவர் செஞ்சொல் கொண்டு வழி திறந்த செங்கை வடிவேலா வளர்புனம் பயின்ற குறமடந்தை கொங்கை மணிவடம் புதைந்த புயவேளே அலி கலந்து இரங்க இசையுடன் துயின்ற அரிய செந்தில் வந்த பெருமாளே. மலையினது குகையில் அடைபட்டிருந்த புலவர் நக்கீரரின் செம்மையான சொல்லாலான திருமுருகாற்றுப்படை என்ற பாடலை கேட்டு மகிழ்ந்து அந்த குகையின் வழியை திறந்து விட்ட செங்கை வடிவேலனே. வளரும் தினைப்புனத்தில் இருந்த குறவர் மங்கை வள்ளியம்மையின் கொங்கைகளில் இருந்த மணிமாலையை அணிந்து கொள்ளும் தோள்களை உடையவனே. அலைகளில் தவழ்ந்து கரு நிறைந்த சங்குகள் மிகவும் ஒலித்து வந்த தாமரை மலர் மீது வண்டுகள் ஒன்று கூடி ஒலிக்க அந்த இசையை கேட்டு உறக்கம் கொள்ளும் அரிய நகரான திருச்செந்தூரில் வந்து அமர்ந்திருக்கும் பெருமாளே. கொங்கை மேல் அணியப்பட்ட கலவை சந்தனமும் விளங்கும் பற்களும் சிவந்த வாயும் மனம் நெகிழ்ந்து உதிர்ந்த மலர்கள் சரிந்துள்ள மேகம் போன்ற கூந்தலும் இன்ப விடம் உடைய கண்ணெனும் வேலும் வில்லை போன்ற நெற்றியில் அணியப்பட்ட பொட்டும் குளிர்ந்த அழகான முகத்தில் ததும்பி வெளிப்பட்ட சிறு வியர்வையும் புலப்பட வந்து நிற்கும் பெண்களின் பின் சுழன்று என் செயலை கைவிட்டு திரிவேனோ. பெண்களின் மேல் நாட்டமர அருள்வாயாக. திருமுருகாற்றுப்படை தோன்றிய களம் இத்திருப்புகழில் சுட்டி காட்டப்படுகிறது.